அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குருசெல்வி கிருஷ்ணா. நம்மளுடைய பதிவில் வந்து தொடர்ந்து நம்ம வந்து நடைமுறையில் இருக்கக்கூடிய, அதாவது நம்ம பேச்சு வழக்கில் பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த பழமொழிகள் எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்களை நமக்கு வந்து பொக்கிஷமாக இந்த பழமொழி வாயிலாக கொடுத்துருக்காங்க. அதனால தான் எல்லாருமே வந்து உண்மையான பழமொழி என்ன, அதற்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு பதிவிலுமே நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பழமொழிகளை தவறாக புரிஞ்சுக்கிறோம், அதோட அர்த்தங்களை வந்து தவறாக புரிஞ்சுட்டு மற்றவங்க மேலே அதை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு தெளிவான ஒரு புரிதலுக்காக தான் நம்ம வந்து நிறைய பழமொழிகள் வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எப்பொழுதுமே இந்த நம்மளுடைய இந்த ALLISWELL சேனலுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அந்த பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வைத்தியனுக்கு கொடுப்பதை விட வாணிபனுக்கு கொடு. வைத்தியனுக்கு கொடுப்பதை விட வாணியனுக்கு கொடு. அதாவது வைத்தியன் அப்படின்னு சொல்லும்போதே நமக்கு தெரியும், அந்த காலத்தில் இருந்த இந்த நாட்டு வைத்தியர்கள்ல இருந்து இந்த காலத்தில் இருக்கக்கூடிய அந்த நவீன வைத்தியர்கள், அதாவது மருத்துவர்கள்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இது வரைக்கும் அதாவது நமக்கு வைத்தியர்கிட்ட நம்ம எப்போ போவோம்? நமக்கு வந்து ஒரு உடல்நிலை சரியில்லாத ஒரு சூழல் இருக்கும்போது நம்ம வந்து வைத்தியரை போய் பார்ப்போம் இல்லையா? ஸோ அந்த காலத்தில் வந்து அவங்க பரம்பரையாக வந்திருப்பாங்க, ரொம்ப படிச்சிருக்க மாட்டாங்க, ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு சூரணமோ ஒரு கஷாயமோ கொடுத்து உடம்ப வந்து சரி பண்ணி விட்டுருவாங்க. பெருசாக நமக்கு வந்து ஒரு ஃபீஸ் கொடுக்குறதோ இல்லை அந்த மாதிரி ஒரு இது இல்லாத ஒரு சூழல் இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து இந்த நவீன மருத்துவர்கள் வந்து படித்து முறைப்படி வந்து அவங்க நிறைய எக்ஸ்பீரியன்ஸில் வந்திருக்காங்க. ஸோ இங்கே இப்போ வந்து நிறைய மருந்துகள், அதாவது இந்த மருந்துகள்லாம் சாப்பிட்டா கொஞ்சம் சைடு எஃபெக்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான மருந்துகள் தான் நம்ம இப்போ எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ அது வந்து உடல் ரீதியாக உடல் ஆரோக்கியத்துக்கு வந்து கொஞ்சம் கேடு தான். அதனால் அதை எடுக்கிறத நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அப்போ நம்ம அதுக்கு வந்து என்ன செய்யணும்? இப்போ வாணிபம் அப்படிங்கிறது வந்து வியாபாரம் இல்லையா? ஸோ நிறைய வியாபாரி நிறைய வியாபாரம் செய்யக்கூடிய, அதாவது அது சிறு வியாபாரமாக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய வியாபாரங்களாக இருந்தாலும் சரி, அப்போது அவர்கள்ட்ட நம்ம வந்து நல்ல சத்தான ஒரு பொருட்கள், நம்ம உடம்புக்கு சத்து கொடுக்கக்கூடிய நிறைய உணவுப் பொருட்களை வந்து நம்ம சத்தான உணவுப் பொருட்களை நம்ம வாங்கி சாப்பிடணும். அப்போது அப்படி செய்யும்போது என்ன ஆகும்? நம்ம உடம்புக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் இருக்கும். அப்போ நம்ம வந்து வைத்தியரை தேடி போக வேண்டிய அவசியம் ரொம்ப இருக்காது இல்லையா? ஸோ இதுக்காக தான் வந்து அதை சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து இந்த வாணியன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? இந்த வாணியன் அப்படிங்கிறது யார் அப்படின்னா, இந்த செக்கிலெல்லாம் எண்ணெய் ஆட்டி கொடுப்பாங்கல்ல, அதாவது எண்ணெய் வித்துக்களை கொண்டு போய் கொடுத்து நம்ம செக்கில் எண்ணெய் ஆட்டுறாங்க இல்லையா, அந்த அவர்களை தான் நம்ம வந்து வாணியர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ஏன்னா பாரம்பரியமான அந்த எண்ணெய் வகைகள் அப்போ பயன்படுத்திட்டு இருந்தாங்கல்ல, நம்ம முன்னோர்கள்லாம் நோய் இல்லாமல் இருந்திருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே அந்த எண்ணெய்கள் அப்படின்னாலே தேங்காயிலேருந்து எடுக்கக்கூடிய அந்த தேங்காய் எண்ணெய், அதே மாதிரி எள்ளுலேருந்து எடுக்கக்கூடிய அந்த நல்லெண்ணெய், அதே மாதிரி இந்த கடலை, நிலக்கடலை சொல்கிறோம் இல்லையா, ஸோ இதுலேருந்து எடுக்கக்கூடிய அந்த கடலெண்ணெய். ஸோ கடலெண்ணெய் வந்து சமையலுக்கு, பலகாரங்கள் செய்ய எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவாங்க. எள்ளெண்ணெய் வந்து நம்ம குளிக்கிறதுக்கு வாரத்தில் ஒரு நாள் வந்து எண்ணெய் குளியல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஆண்கள் வந்து புதன்கிழமை சனிக்கிழமெல்லாம் வந்து கண்டிப்பாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. பெண்கள் வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமெல்லாம் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு இருந்தாங்க. நல்ல உடம்பு ஆரோக்கியமாக இருந்தது, உடம்புல உள்ள சூடு போச்சு. ஸோ அந்த டைமில் வந்து நான்வெஜ் வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, தூங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஹீட்டை வந்து வெளியே எடுக்கிறதுக்காக தான் நம்ம எண்ணெய் எண்ணெய் குளியல்லாம் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம இப்போ பண்ணுறோமா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. ஸோ வந்து வருஷத்தில் ஒரு நாள் எண்ணெய் குளியல் அப்படிங்கிறது வந்து அதுவே வந்து செய்கிறோமா என்னன்னு தெரியல. இந்த தீபாவளிக்கு கூட லைட்டாக எண்ணெய் வச்சுக்கிறோம், அவ்வளோதான். ஸோ அது வந்து முற்றிலும் தவறு. வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் கண்டிப்பாக நீங்கள் என்ன வேலை பண்ணாலும் சரி எண்ணெய் குளியல் கண்டிப்பாக முக்கியம். நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்கு நல்லது. அடுத்து தேங்காய் எண்ணெய் வந்து தேங்காயோட மகத்துவம்லாம் நம்ம போட்டிருக்கோம் வீடியோ. தேங்காய் எண்ணெயை பற்றி சொல்ல தே அதாவது தேவையே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு அதை வந்து அதில் என்ன இல்லை அப்படிங்கிறது மாதிரி இருக்கும். அந்த தேங்காய் எண்ணெய் வந்து சமையலுக்கு மட்டும் இல்லை, சகலத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி. அந்த ஒரு குழந்தைங்களுக்கே அந்த காலத்துலலாம் ஒரு இன்னைக்கு வந்து எவ்வளவோ க்ரீம்லாம் வந்துருச்சு, ஆனால் குழந்தைங்களுக்கு அதை தான் தேய்ச்சி போடுவாங்க சின்ன குழந்தைங்களுக்குலாம். ஸோ நம்ம வந்து ஹேருக்காகட்டும் இல்லை ஃபேஸ்க்காகட்டும் எல்லாத்துக்குமே உடல் ஆரோக்கியத்துக்கும் இந்த தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு அற்புதமானது. ஸோ இந்த எண்ணெய்களெல்லாம் மறந்து இன்னைக்கு நவீன சந்தையில் வரக்கூடிய எத்தனையோ எண்ணெய்களெல்லாம் நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இந்த எண்ணெய்களெல்லாம் கொழுப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் உள்ளே வந்ததுனால நம்ம மற்ற எண்ணெய்களை வந்து பயன்படுத்துகிறோம். ஆனால் அது உண்மையா? கண்டிப்பாக கிடையாது. என்ன அப்படின்னா நல்ல கொழுப்பான நம்ம பாரம்பரிய எண்ணெய்களை பயன்படுத்தணும். நம்ம உடம்புக்கு கொழுப்பு சத்து ரொம்ப முக்கியம். அதனால தான் வந்து இந்த எண்ணெய்களை வந்து நம்ம பயன்படுத்த தவறுனதுனால தான் இன்னைக்கு நம்ம வந்து உடல் ஆரோக்கியம் வந்து ஒரு அதை என்ன சொல்கிறது, எல்லாருக்குமே வந்து ஒரு ஆரோக்கிய கே கேடு இருக்கிறதே வந்து இந்த மாதிரியான சில விஷயங்களை நம்ம மறந்துட்டதுனால தான். அது மட்டும் இல்லை, நமக்கு வந்து நம்ம நம்ம வேலைக்கு வந்து நம்ம வந்து டெய்லி ஓடிட்டே இருக்கோம் இல்லையா? ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எல்லாருமே வந்து இன்னைக்கு வேலையில தான் இருக்காங்க. அப்போ அந்த சமையல் அப்படிங்கிறதே அந்த இடத்துல இல்லாமல் போயிடுது. அப்போ வெளியில தான் நம்ம உணவுகள் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுவும் முற்றிலும் தவறு. அதே மாதிரி பணம் பணம் பணம்னு சொல்லிட்டு நம்ம அதை நோக்கியே ஓடிட்டு இருக்கோம். அப்போ நம்மளுடைய உடல் ஆரோக்கியம், பணம் நிறைய சேர்ந்துரும், ஆனால் அதை அனுபவிக்கிறதுக்கு நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ அதையே நம்ம செய்ய தவறிடுறோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு சமூக அக்கறையோடையும் நம்ம உடல் ஆரோக்கியத்தோடையும் நான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக முன்னோர்கள் வந்து ஒரு விழிப்புணர்வு ஒரு பதிவாக தான் இந்த பழமொழி மூலம் நமக்கு சொல்லியிருக்காங்க.
அப்போ இதெல்லாம் செஞ்சால் நமக்கு வந்து என்ன ஆகும்? நம்ம உடம்பு வந்து பாரம்பரிய உணவு வகைகள், பயர் வகைகள், அந்த பாரம்பரிய அரிசி வகைகள், பட்டை தீட்டப்படாத பாரம்பரிய அரிசி வகைகள், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம மறந்துட்டோம். திரும்ப அதெல்லாம் நம்ம உணவுகளை கொண்டு வரும்போது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். நம்மளுடைய குழந்தைகளுக்கும் அதை கொடுக்கும்போது வருங்காலத்தில் அவங்களுக்கும் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது வந்து அது வந்து ஒரு நல்ல ஆரோக்கியத்தோடு இருப்பாங்க. எந்த ஒரு நோய் வந்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு சக்தி வந்து அந்த குழந்தைங்களுக்கு இருக்கும். ஸோ இதுக்காக தான் அந்த பழமொழி மூலம் சொல்லியிருக்காங்க, வைத்தியனுக்கு கொடுப்பதை விட வாணியனுக்கு கொடு. ஸோ புத்திசாலித்தனம் புத்திசாலித்தனத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறது. அதாவது நல்ல சத்தான உணவுகளை எடுத்து மருந்து மாத்திரைகள்லாம் நிறைய சாப்பிடாம அதை அவாய்ட் பண்ணுங்க, அவ்வளோதான். ஸோ இதுதான் வந்து முறையான உணவு பழக்கமும் இருக்கணும், முறையான உடற்பயிற்சியும் அவசியம் இருக்கணும். ஸோ அதுவும் ரொம்ப முக்கியம். ஸோ இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. மீண்டும் ஒரு ஒரு நல்ல உண்மையான பழமொழியோடு அதற்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.